Daily English sentences. I want water. எனக்கு தண்ணீர் வேண்டும். I want water. எனக்கு தண்ணீர் வேண்டும். Come here. இங்கே வா. Come here. இங்கே வா. Go there. அங்கே போ. Go there. அங்கே போ. Take your book. உன் புத்தகத்தை எடு. Take your book. உன் புத்தகத்தை எடு. Don't touch it. அதைத் தொடாதே. Don't touch it. அதைத் தொடாதே. Be quiet. அமைதியாக இரு. Be quiet. அமைதியாக இரு. Let's play. வாங்க விளையாடலாம். Let's play. வாங்க விளையாடலாம். Time to eat. சாப்பிட நேரம் ஆகிவிட்டது. Time to eat. சாப்பிட நேரம் ஆகிவிட்டது. Put your shoes on. உன் காலணிகளை அணி. Put your shoes on. உன் காலணிகளை அணி. Don't cry. அழாதே. Don't cry. அழாதே.